வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு எட்டு. இந்த ரெண்டு நாலு எட்டுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நாலும் எட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். இன்றைக்கி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்கோம். அதை வந்து ஏ போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். நாலு எட்டு நம்மளுக்கு ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு எட்டு அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு எட்டு அப்படின்றது வந்து எட்டு ரெண்டு, அதாவது ரெண்டு எட்டுன்னு வந்திருக்கு. நம்ம வந்து எட்டு ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்துருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. ரெண்டு நாலு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு, இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. நம்மளுக்கு ஜஸ்ட்டில் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். மூணு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நாலு ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. எட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏசி, இது ரெண்டும் கனெக்ட் ஆகுது. மூணு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். அந்த பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ் வெற்றி வந்து கிடைக்க வேண்டியது இன்றைக்கி ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நாலாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்றது சொல்லிகிட்டே இருக்கோம். அதில் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு வந்து ஆல் போர்டு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம எப்போதும் வீடியோவில் சொல்கிறது தான், மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறது தான். அதில் வந்து ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு ஒரு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு பாருங்கள் மூணு எட்டு அஞ்சு. இந்த மூணு எட்டு அஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இதுலேயும் பார்த்திங்கன்னா மூணு நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்பா. நம்ம எப்போதுமே சொல்கிறது தான், போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி தான் வந்துட்டுருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு அஞ்சு அப்படின்றத வந்து நம்ம வந்து அஞ்சு மூணு அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். எட்டு அஞ்சு எட்டு மூணு அப்படின்றது வந்து சேர்த்து கொடுக்கல, நம்மளுக்கு மூணு அஞ்சு அப்படின்றது வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு மூணு அஞ்சு எட்டு மூணு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சு மூணு அஞ்சு மூணு பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். எட்டு மூணு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து எல்லாமே மிஸ் ஆகிருக்குன்பா. எட்டு அஞ்சும் பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸில் ஒரே செட்டில் நம்மளுக்கு கிடச்சதுனால அது வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை மிஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மணிக்கும் அப்படி தான் மிஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் அப்படி தான் மிஸ் பண்ணியிருக்கோம். அஞ்சு மூணு பார்த்திங்கன்னா ஏசி ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. எட்டு மூணு பார்த்திங்கன்னா ஏபி ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் ஒரு பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக அஞ்சாம் நம்பர் ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரியே அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டு மெயினாக நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஆறு மணிக்கும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டு மணிக்கு பாருங்கள் ஜீரோ ஏழு மூணு. இந்த ஜீரோ ஏழு மூணுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணும் ஏழும் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகி வந்ததுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு ஏழு அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து ஏழு மூணு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு நம்மளுக்கு ஜஸ்ட்டில். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூணு நாலு ஏழு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்மளுக்கு ஜீரோ மட்டும் நாலாம் நம்பருக்கு பதிலாக ஜீரோ மட்டும் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஏழு மூணு பிசி வந்து இதில் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா மெயினாகவே நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. எட்டு மணிக்கும் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மெயினாக நம்மளுக்கு மூணு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோன்பா. எல்லா பாக்ஸுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். மூணு நம்பரும் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி தான். மூணு ஆல் போர்டுமே பாஸ் ஆகிருக்கு, அதனால் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. சரி பாருங்கள், இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அதிலே ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான லிங்க் தருவேன். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும்னா அப்படின்னா முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு, அதாவது முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala, இந்த நாலு ஷோக்கும் சேர்த்து நம்ம வந்து முப்பது நாளைக்கு கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கணும்பா. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்திங்கன்னா டியருக்கும் சரி Kerala வுக்கும் சரி மிஷின் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான், வேணுன்றவங்க அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்பா. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு ஒம்பது எட்டு ஆறு எட்டு மூணு நாலு ஒம்பது நாலு மூணு ஒம்பது ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது ஆறு எட்டு ஒம்பது ரெண்டு எட்டு மூணு ஆறு எட்டு மூணு ரெண்டு நாலு ஒம்பது ஆறு நாலு மூணு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு, ஒம்பது ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஆறு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு நாலு ஏழு ஒன்று ஏழு ஒன்று ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு ஒம்பது அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு நாலு ஒம்பது அஞ்சு நாலு ஏழு ஒன்று ஆறு ஒம்பது ஒன்று நாலு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு அஞ்சு நாலுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஜீரோ ஆறு ஜீரோ மூணு ஒன்று ஆறு ஒன்று மூணு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஆறு ஜீரோ எட்டு மூணு ஜீரோ ரெண்டு ஆறு ஜீரோ ரெண்டு மூணு ஒன்று எட்டு ஆறு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஜீரோ மூணு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நம்ம கெஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால தான் நம்ம வந்து மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் கெஸிங்கில் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோ. உங்கள் மைண்ட் செட்டில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் எந்த ஷோவில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்கோ அந்த ஷோவில் நீங்கள் என்னோடய கெஸிங்கில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பரை ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.